Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொங்கல் தொகுப்புடன் ரூ.1000 வந்து பார்த்திங்கன்னா தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க. அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாமக தலைவர் வந்து ராமதாஸ் அவர்கள் தான். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் வந்து 1000 ரூபாய் கொடுப்பீங்க தானே, ஏன் இந்த முறை நீங்கள் 1000 ரூபாவை கொடுக்கல? அதாவது வந்து பார்த்திங்கன்னா, அப்போ வந்து எலெக்ஷன் இல்லாத டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுக்காம போயிடுவீங்க. இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரதால அடுத்த வருஷம் அந்த 1000 ரூபாய் கொடுத்து மக்களை ஏமாற்ற போகிறீங்களா அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இப்போ புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இதுக்காகலாம் வந்து நிறைய பணம் செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்களால் வந்து நம்ப முடியாது. உங்களுக்கு தேவைன்றப்போ உங்களுக்கு காசு வந்து அதிகரிக்கும், தேவையில்லாதப்போ உங்களுக்கு உங்கள்கிட்ட காசு இருக்காதா? அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சில விஷயங்களால் வந்து நீங்கள் பொதுமக்களை வந்து ஏமாற்றாதீங்க. அவங்களுக்கான உரிமை தொகை வந்து கண்டிப்பாக போய் சேர்ந்தே தான் ஆகணும். நீங்கள் வந்து இந்த முறை கண்டிப்பாக 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க தரப்பில் வந்து வலியுறுத்திட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாமக தலைவர் ராமதாஸ் அவர்களும் வந்து அவருடைய தரப்பில் வந்து வலியுறுத்தியிருக்காரு. இது வந்து பொதுமக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு கூடிய விஷயமா இருக்குது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா, எப்போவுமே வந்து மாதம் அந்த வருஷத்துக்கு ஒரு முறை வந்து 1000 ரூபாய் பொங்கல் பரிசாக வந்து தருவாங்க. இந்த முறையும் வந்து மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இந்த மாதிரி இல்லைன்னு சொல்கிறது வந்து ரொம்பவே ஒரு மன சங்கடத்துக்கும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, பொங்கல் வந்து ஒரு 3 நாள் 4 நாள் ஒரு செலப்ரேட் பண்ணுறது, அதுவும் உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்கலன்றது ரொம்பவே ஒரு மன வருத்தத்தை வந்து தருதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அவங்கவுங்க சைட்லேருந்து அவங்கவுங்க கோரிக்கையை வந்து வச்சுட்டு வராங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.